Audio Jungle. Audio Jungle.
நமது அமைதியான போராட்டத்தை கண்டுகொள்ளாத தமிழ்நாடு அரசையும் மீன்வளத்துறையையும் கண்டித்து இன்றைக்கு நம்முடைய மீனவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுகிறோம். அனைத்து தொழிலாளர்களும் நம் மீன் துறைமுகத்தின் வாயிலில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். விசைப்படகு உரிமையாளர்களின் தொழிலாளர்களின் கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு மீன்வளத்துறை கண்டித்து இன்று மீனவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் காலத்தின் கட்டாயம் கருதி கடந்து வந்திருக்கிறோம். மீன்வளத்துறை அதிகாரிகள் உடனடியாக எங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்க நம்முடைய மீன் தொழிலை பாதுகாக்க, விசைப்படகு தொழிலாளர்களின் வாழ்வை பாதுகாக்க.
ஐயா எல்லாரும் உட்காருங்க. ஐயா ஐயா உட்காருங்க.
வன்முறையை தூண்டும் வகையில், போராட்டங்களை தூண்டும் வகையில் இந்த தமிழக மீன்வளத்துறை அதிகாரிகள், தமிழக அரசு, மாவட்ட ஆட்சித்தலைவர் மட்டும்தான் நம்ம அமைதியான முறையில தான் போராட்டம் பண்ணோம். ஏற்கனவே போன வாரம் மூணு நாள் மீன்வளத்துறை.
அதிகாரிகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக எங்களுடைய தொழில் மாற்றத்தில் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சட்டவிரோதமான தொழில்களை இந்த மீன்வளத்துறை அதிகாரிகள் அங்கீகரிக்கிறார்கள். கடத்தல் தொழிலையும் மற்ற அனைத்து சட்டவிரோதமான தொழில்களையும் இந்த மாவட்ட கூடிய தமிழக மீன்வளத்துறை அதிகாரிகளையும் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகத்தையும் வன்மையாக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
துறையை கண்டிக்கின்றோம்.
துறையை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தூண்டாதே, தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே. வன்முறையை தூண்டாதே. கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மீன்வளத்துறையை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மீன்வளத்துறையை கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இன்னும் நீங்க லேட் பண்ணீங்க. அரசு அதிகாரி மீன்வளத்துறை அமைச்சர்களுக்கு வரல அப்படின்னா இன்னும் தாண்டி போற போராட்டம் நம்மளால நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மீட்க போராட முடியும். ஏன் முடியாதா? எத்தனை அதிகாரிகள் மரியாதை கொடுக்கணும்.
இந்த லெவலுக்கு வந்தது நாங்க கிடையாது, நீங்க தான் வர வச்சு.
உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கணும். எங்க இருந்து வந்து எங்க கடல மீன் பிடிக்கும்?
நாங்க போராட்டம் பண்றோம். அன்னைக்கு வந்து உங்களுடைய குறையை இப்போ உங்ககிட்ட சொன்னா புரிய வைக்க முடியாது. அமைச்சர் மாரெல்லாம் மினிஸ்டர் மார கலெக்டர் மார வரட்டும், நாங்க புரிய வைக்கிறோம். இல்ல நாங்க பண்றது தப்பு தான்,
ஏடிடியும் ஜேடிடியும் கூப்பிட்டு என்ன நடக்குதுன்னு கேளுங்க.
கேளுங்க.
நீங்க கேளுங்க.
மீன்வளத்துறையை கூப்பிட்டு கேளுங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும்.
நாங்க அமைதியா போறோங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
அதுதான் சொல்றோம். எங்களுடைய குறை எல்லாமே அதிகாரிகளுக்கு, எல்லா மீன்வளத்துறைக்கும் தெரியும், அரசு அதிகாரிகளுக்கும் தெரியும், கலெக்டருக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கும் தெரியும். ஆனா நீங்க பணியிடை மாற்றம் மாறி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. எல்லாருக்குமே தெரியும். எங்ககிட்ட கேட்க நாங்க எதுக்கு இதுல நிக்கிறோம்னு அவங்களுக்கும் தெரியும். ஆ, நாங்க உட்கார்றோம். இல்ல நாங்க பண்றோம் சட்ட விரோதம்னா வெயிலுக்கு இருக்கிற ஸ்டேஷனுக்காவது கூட்டு போங்க, நிழல்லையாவது உட்கார்ந்துருக்கோம். ஆமா, இல்ல யாரு ஓரமா உட்கார்ந்துருக்கோம்? யார் எங்களை வந்து கேட்கா? யாரு எங்களை ரோட்ல வந்து உட்கார்ந்து?